இப்போ தமிழ் வாசிப்பு அப்படின்றது கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
கூடியிருக்கு.
கூடியிருக்கு.
இப்போ தேடுதல் வந்திருக்கு. திரைத்துறைக்கும் விளையாட்டுக்கும் கொடுத்த முக்கியத்துவம் இப்போ புத்தகத்துக்கு வந்து விட்டது. கொங்கு மண்டலத்தில் ரெண்டு செய்தி உங்களுக்கு. இங்கே வந்து குற்றம் குறைவு, ரெண்டாவது தொழில் வளர்ச்சி அதிகம். ரெண்டுக்கு முக்கிய காரணம் வாழ்க்கை எங்கே இருக்குது, எதில் இருக்குது? பணத்தில் இல்லை, மகிழ்ச்சி மனசில் இருக்குது. இந்த மனசை பதப்படுத்துறது, பக்குவப்படுத்துறது. தமிழர்களுக்கு தமிழர்கள் பெருமை தெரியலை தவிர வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் வரும் நம்முடைய மொழிக்காகவும் நம்முடைய நாட்டுக்காகவும் அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பஞ்சபூதத்தை விட, வானத்தை விட, கடலை விட, காற்றை விட மிக வலியது, சக்தி வாய்ந்தது புத்தக வாசிப்பு.
Chat with KC, chat with Karthik Chidambaram. இங்கே கோயம்புத்தூர்ல இருக்க விஜயா பதிப்பகம் அவங்க ஆரம்பிச்சு 48 வருஷம் ஆகுது. இந்த 48வது ஆண்டு விழாவில் விஜயா பதிப்பகத்தின் நிறுவனர் மு. வேலாயுதம் ஐயா. ஐயா வணக்கம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு ஆக்சுவலாக உங்களை பேட்டி காண்றதுல ஒரு மகிழ்ச்சி. அதே மாதிரி 48 வருஷமா விஜயா பதிப்பகத்தை நடத்துறதற்கும் வாழ்த்துக்கள் ஐயா. இப்போ நீங்கள் ஆரம்பிச்சது 70களில் ஆரம்பிச்சிங்க இல்லையா?
77 77
77ல் ஆரம்பிச்சிங்க. இந்த விஜயா பதிப்பகமோட பேர் ஏன் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்களை கேட்டேன். எனக்கும் தோணுச்சு ஏன்டா விஜயா பதிப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு. விஜயான்றது என்னுடைய பொண்ணோட பேர். நீங்கள் சரி பொண்ணோட பேர் தான் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அதோட இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று சொன்னீங்க. பாரதி வந்து விஜயா அப்படின்ற ஒரு பத்திரிகையை நடத்தினார்.
பத்திரிகை நடத்தினார்.
ஸோ
தினசரி பத்திரிகை நடத்தினார். புதுச்சேரியில் நடத்த முடியல, நின்று போச்சு.
ஓ தினசரி பத்திரிகை நடத்தினார்.
தினசரி பத்திரிகை அது ஒரு வருஷம் 2 வருஷத்தோட அவரை நடத்த முடியல, நின்று போச்சு. அங்கே இருந்த வாழ்க்கையில் பிரெஞ்சு அரசாங்கத்தில் நடத்த முடியல. அதில் அது ஒரு தாக்கம், பாதியுடைய தாக்கம் நமக்கு.
ஸோ இப்போ பாரதியை கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சீங்கன்னா இப்போ வந்து கம்பன் படிக்கும்போது நல்லா புரியுமா?
அப்படி இருந்தாலும் சில பொருள்கள் தெரியாதனால எவ்வளவு சொற்கள் இருக்குது. கம்பன் வந்து கையாண்ட சொல்லு நம்ம புழக்கத்திலே எல்லா சொற்கள் பலருக்கு. நாஞ்சில் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, கம்பனி நம்பராத்துணின்னு. அது வந்து கேரளத்தில் புழக்கத்தில் இருக்குது, கர்நாடகத்தில் புழக்கத்தில் இருக்குது, தமிழில் இல்லை. சுருக்கமாக அந்த உறக்கம்னு கம்பன் சொல்கிறான், நம்ம உறக்கம் சொல்கிறதில்ல, நம்ம தூக்கம்னு சொல்கிறோம். இப்படியாக பல புத்தகங்கிறது கம்பன் சொல்லு.
ஓ, உறக்கம் அப்படின்றது கம்பன் சொல்றது, நம்ம வந்து தூக்கம் அப்படின்னு.
கேரளாவில் உறக்கம், நம்ம ஊரில் தூக்கம் ஆயிடுச்சு.
ஓகே.
நிறைய சொற்கள் அப்படி இருக்குது. இல்லை, இந்த வாசிப்பு எவ்வளவோ உங்களுக்கு தவிர இது பெருங்கடல். நீங்கள் புத்தகத்தை பற்றி பேசுறதுனா நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் இத்தனை நாள் கொடுத்தா கூட பத்தாது, அவ்வளோ பேசலாம், அவ்வளோ அனுபவங்கள் இதில் இருக்குது. வாசிப்புங்கிறது இதை முதல்ல நாங்கள் இதை தொடங்கின காலத்தில் இதை புத்தக கடையாக யாரும் புத்தக கடைன்னா பாடப்புத்தகம் இருந்தால் தான் புத்தகம்னு நினைப்பாங்க. பாடப்புத்தகம் இல்லாத புத்தக கடை யாராலையும் நினச்சி பார்க்க முடியாது. ஆனால் இன்று காலப்போக்கில் இது வந்து அத்தியாவசிய பொருட்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டு விட்டது. இதுதான் வெற்றி. என்னுடைய ஆர்வம் தொழிலாக அமைந்தது. அந்த தொழிலுக்கு இவ்வளோ பேர் உரமிட்டு நீர் பாய்ச்சி வளர்த்திருக்கிறார்.
ஆனால் ஜென்ரலாக இப்போ நீங்கள் தொழில் அப்படின்னு சொல்கிறதுனால கேட்குறேங்க. இப்போ ஜென்ரலாக வந்து ஒரு ஜென்ரல் தாட் ப்ராசஸ் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு புத்தகம் வச்சு இல்லைன்னா ஒரு புத்தக கடை வைக்கிறேன்னு வச்சுங்களேன், இல்லைன்னா நம்மளே ஒரு புத்தகம் எழுதுகிறோம் அப்படின்னே வச்சுங்களேன், அது எழுதி சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், முடியாது.
முடியாது முடியாது முடியாது.
அதே மாதிரி ஒரு புத்தக கடை நடத்துகிறதும் அப்படின்றது ரொம்ப கஷ்டம்தான்.
ஆமாம்
1970களில் எப்படி இருந்ததுயா இதுதான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்றது, இதை ஒரு தொழிலாக உங்களுடைய ஹாபி வாசிக்கிறது உங்களுடைய சின்ன வயசுலேருந்து பழக்கம், பட் இது பண்ணலாம் அப்படின்றது எப்படி வந்தது?
ஆமாம். அப்படி அப்போவே தொடங்கினது. அப்போவே அது என்ன காரணம்னா, ஆங்கில புத்தகத்துக்கு இந்தியா பூரா இருக்குது, உலகம் பூரா இருக்குது.
அது ஏன் இதை தொடங்குனீங்க?
பாடப்புத்தகம் எல்லா பதிப்பும் எல்லா கடைகள்லையும் இருக்குது. இப்போ இந்த தமிழ் புத்தகங்களுக்கு கடையே கிடையாது. நான் தொடங்குகிறது நோக்கமே, தொடங்கும் பொழுதே பாடப்புத்தகங்கள் விற்பனை செய்வதில்லை, ஆங்கில புத்தகங்கள் விற்பனை செய்யவில்லை, தமிழ் புத்தகத்துக்கு மட்டும் தான் தொடங்கினேன். எல்லாரும் வியப்பாக கேட்டாங்க. அப்போ ஒரே ஒரு சொன்னேன், வெற்றி பெற்றால் கோவையில் கொங்கு மண்டலத்தில் அறிவாளிகள் மிகுதியாக இருக்கிறார்கள், ஆகவே வெற்றி பெற்று விட்டேன் என்று சொல்லலாம். தோல்வியடைந்து விட்டால் அறிவாளிகள் இல்லை, கடை விரித்தேன் கொள்வார்கள் இல்லைங்கிற மாதிரி அறிவாளிகள் இல்லை, ஆகவே நான் வேறு தொழிலுக்கு செல்கிறேன். எந்த தொழிலும் செஞ்சு வெற்றி வர முடியும். நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன்னா, இது ஒரு மாற்றத்தை, சமூக மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கு. இது பெருங்கடல். இது சாதாரண கொங்கு மண்டலத்தில் ரெண்டு செய்தி உங்களுக்கு. இங்கே வந்து குற்றம் குறைவு, தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலத்தில் குற்றம் குறைவு ஒன்று.
கொங்கு மண்டலம்
ரெண்டாவது தொழில் வளர்ச்சி அதிகம். ரெண்டுக்கு முக்கிய காரணம், பிரதான காரணம் வாசிப்பு. இதுக்கு நாங்கள் ஒரு சிறு எங்களுடைய பங்களிப்பு இருக்குங்கிறது தான் பெரு மக்கள் கொடுத்த இடம். இது சாதாரண விஷயம் இல்லை. சரி, முதல்ல இந்த மக்களையெல்லாம் வர வைக்கிறதுக்கு என்ன அப்படின்னு யோசனை பண்ணேன். இவர்களை எப்படி புத்தக கடைக்குள்ளே வர வைக்கிறது? அதனுடைய என்னுடைய நோக்கம்தான் வாசகர் திருவிழா 1979. அப்போ 25 ரூபா வாடகை டவுன் ஹாலில். இப்போ அங்கே தான் அரங்கம், மேயர் உட்காந்து உறுப்பினர்களோடு நடக்க விக்டோரியா அரங்கத்தில் 25 ரூபா ஒரு நாளைக்கு வாடகை.
விக்டோரியா
அது மாதக்கணக்காக அங்கே நடத்துவோம். இந்த வாசகர் திருவிழாவில் சாண்டில்யன் உட்பட சாண்டில்யன், பாலகுமாரன், வள்ளிக்கண்ணன், தீகா சிவசங்கரன், சிவசங்கரி, சுஜாதா, வராத ஆட்களே கிடையாது. அவ்வளோ பேரும் அங்கே கூப்பிட்ருக்கோம், அங்கே விழா நடத்தியிருக்கோம்.
நீங்கள் கூப்பிட்ருக்கீங்க.
ஏன் அப்படி கூப்பிட்டோம்னா, இவங்கெல்லாம் வரும்போது வாசகர் வர்றாங்க, பார்க்க வர்றாங்க. இந்த படைப்பாளிகளை பார்க்குறதுக்கு வாசகர் வர்றாங்க.
இப்போ தமிழகத்தை பொறுத்த மட்டும் மற்ற ஊரை கம்பேர் பண்ணும்போது, அதாவது மற்ற மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது கொங்கு மண்டலம் இல்லைன்னா கோயம்புத்தூர் அந்த ஏரியாவில் வாசிப்பு ஜாஸ்தி இருக்குன்றீங்க, அதிகமாக இருக்குது.
ஜாஸ்தி இருக்குது, அதிகமாக இருக்குது. ஒன்று, அது அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம், முதல்ல ஒரு ரெண்டு விஷயம் உங்களுக்கு பற்றாக்குறை என்ன அப்படின்னா, எழுதுகிறவங்க நிறையா இருக்காங்க, பதிப்பிக்கிறதுக்கு நிறையா பதிப்பாளர்கள் இருக்காங்க. ரெண்டு, கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சரியான விற்பனையாளர்கள் தமிழ்நாட்டில் கிடையாது. அது ஒரு குறை. அப்படி இருக்கக்கூடிய விற்பனையாளருக்கும் அந்த நூலாசிரியர் பற்றியோ அந்த புத்தகத்தை பற்றியோ ஒரு இது இல்லை, அவர்களுக்கு அது முயற்சி இல்லை, அதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை, ஆர்வம் இல்லை. இது ஒரு விதிவிலக்காக நான் என்னுடைய நல்நூல் என்று சொல்வதுண்டு. நல்நூல் இதை எனக்கு கிடைத்திருக்கிறது, இது ஒரு வாய்ப்பு.
அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய புத்தகங்களை மட்டும் விற்காம மற்றவங்களுடைய புத்தகங்களையும் விற்கிறீங்க.
இல்லை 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 இல்லை, எங்கள் புத்தகத்துக்கு கொண்டாட்டம் கிடையாது, எங்கள் புத்தகத்துக்கு வெளியீட்டு விழா கிடையாது.
கிடையாது.
எங்கள் நூலாசிரியருக்கு சாகித்ய அகாடமி கிடைச்சது.
உங்கள் நூலாசிரியர்.
நாங்கள் ஆமாம், தி.க. சிவசங்கரன், நாங்கள் கொண்டாடலை. ஆனால் ஆண்டுதோறும் 84லேருந்து சாகித்ய அகாடமி விருது வாங்குறவங்களுக்கு ஆண்டுதோறும் எங்கள் பெரிய பாராட்டு விழா இன்னும் இன்றைக்கு இந்த ஆண்டு வரைக்கும் கடைசி வரைக்கும் பாராட்டிகிட்டே இருக்கோம். எங்கள் படைப்புக்கு வந்து அது கொண்டாடுவதில்லை, மற்ற படைப்புகளுக்கு கொண்டாடுறோம்.
ஆனால் உங்கள் படைப்பும் கொண்டாடணும். ஏன்னா இப்போ நான் வந்து இப்போ ஒருத்தர் உங்க சென்னையில் கொண்டாடுறேன், சென்னையில் கொண்டாடணும்.
இல்லை, அது சென்னையில் கொண்டாடினாங்க, சென்னையில் கொண்டாடினாங்க, சென்னையில் கொண்டாடினாங்க.
ஓகே.
அது வந்து தன் பிள்ளை ஊரார் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தாளே வளரும்னா அது அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ தன் பிள்ளை தான் இருக்கு. நான் இப்போ உங்களுடைய பேசிட்டு இருக்கும்போது ஒரு வாசகர் வந்தாங்க இல்லையா, அகிலா அப்படின்றவங்க.
ஆமாம், அவங்கெல்லாம் விதை நெல்லை போன்றவர்கள். விதை நெல் எப்படி பாதுகாக்கணும், அப்போ விதை நெல்லை நம்ம எப்படி பத்திரப்படுத்தணும், அப்படி எனக்கு வாசகர்கள் கிடைச்சா அப்படி அவங்கள பாதுகாப்பேன். செலவு செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த பணத்தை புத்தகம் வாங்க வைப்பது எப்படி, அதுதான் என்னுடைய நோக்கம்.
அதான் உங்களுடைய அதான்.
அதை வாங்க வைத்து அவர்களை திருப்திப்பட வைத்து விட்டால் தங்கத்தை விட வைரத்தை விட வாழ்க்கை மனசில் இருக்குது. மகிழ்ச்சி எதில் இருக்குது? பணத்தில் இல்லை, மனசில் இருக்குது. மனசுக்கும் புத்தகத்துக்கும் வாசிப்புக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. புரியுதா உங்களுக்கு? வாழ்க்கை எங்கே இருக்குது, எதில் இருக்குது? பணத்தில் இல்லை, மகிழ்ச்சி மனசில் இருக்குது. இந்த மனசை பதப்படுத்துறது, பக்குவப்படுத்துறது புத்தகம் தான். அதை புரிய வச்சிட்டோம்.
ஆனால் இப்போ புத்தகம் வாசிக்கிறது அப்படின்றது குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது கிடையாது,
அதெல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து நாம் காலையில் சிற்றுண்டி சாப்பிட்றோம், பகல் உணவு சாப்பிட்றோம், இரவு சாப்பிட்றோம். இப்போ அறிவியல் வளர்ந்து போச்சு. காலையில் ஒரு மாத்திரையை போடுங்க, பசிக்காது. மத்தியானம் ஒரு மாத்திரையை போடுங்க, பசிக்காது. ராத்திரி ஒரு மாத்திரை சாப்பிடு, தூங்குங்க, சரியாக போச்சு. அப்படின்னா இந்த மனசு ஏற்றுக்குமா? பசிக்காமல் இருக்க சரி, நம்ம மனசு திருப்தின்னு ஒன்று இருக்குல்ல. இந்த ஊடகங்கள், இந்த அலைபேசி, இதெல்லாம் வந்து இந்த மாத்திரை மாதிரி. புத்தக வாசிப்பு சாப்பாடு மாதிரி. சாம்பார் ரசம் போட்டு சாப்பிட்டா அதில் ஏற்படுற திருப்தி எப்படி? வெறும் மாத்திரை முழுங்கினா அது எப்படி?
வெறும் மாத்திரை சார்.
புத்தக வாசிப்புங்கிறது இதுதான்.
இப்போ தமிழ் வாசிப்பு அப்படின்றது கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
கூடியிருக்கு.
கூடியிருக்கு, தேடுதல் வந்துருக்கு.
இப்போ தேடுதல் வந்திருக்கு. இப்போ தேடுதல் வந்திருக்கு. தேடுதல் நல்ல படைப்பு. இப்போ வந்து இன்னும் நீங்கள் ஒரு ஆச்சரியமான செய்தி, தொடர்ந்து வாசித்து கொண்டிருப்பவர்களுக்கு மிகச்சிறந்த படைப்புகள் குறைவாக வருகிறது என்று சொல்கிறார். இன்னும் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் பாட்டி கதையை சொல்லிகிட்டே இருப்பீங்க? குடும்ப கதையை எவ்வளோ நாளைக்கு சொல்லிகிட்டே இருப்பீங்க?
சலிச்சு போயிடுச்சு. அவர் மாற்று இப்போ அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாங்க. வரலாறு, உலக வரலாறு, தலைவர்கள் வரலாறு, திரைத்துறைக்கும் விளையாட்டுக்கும் கொடுத்த முக்கியத்துவம் இப்போ புத்தகத்துக்கு வந்து விட்டது. படைப்பாளியை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ நம்ம உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ சில படைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு போய் சேரல.
ஆமாம் ஆமாம்
சில படைப்புகள் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, ஆனால் இன்னும் நல்லா போய் சேருது அப்படின்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது ஏன் அப்படி மாதிரி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து சரியாக அறிமுகப்படுத்தி சரியாக சொல்லணும். இப்போ ஒருத்தர் 100 ரூபா கொடுத்து ஒரு புத்தகம் வாங்கினா, ஒரு 200 ரூபா கொடுத்து புத்தகம் வாங்கினா அவங்களுக்கு அது பயனளிக்கிற விஷயமா இருக்கணும். அப்புறம் ரெண்டாவது, வாசகனுக்கும் பொறுப்பு இருக்குது. படைப்பாளிக்கு தான் சமூக பொறுப்புன்னு இல்லை, வாசகனுக்கும் பொறுப்பு இருக்குது. படிக்கிற வாசகன் உள்ளத்தில் அன்பும் கருணையும் ஈரமும் சுரக்குமானால் அவனுடைய வாசிப்பு அவனை எங்கே இட்டு செல்லும்.
நீங்கள் சொன்னது இன்னொன்று ஒரு நல்ல விஷயமா எனக்கு தெரிஞ்சது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்க, இது மாதிரி நான் புத்தகம் வாங்க வரேன், நீங்கள் சில சமயம் வந்து நீங்கள் வாங்கிட்டு போய் ஒரு புத்தகத்தை படி, அது முக்கியம். ஏன்னா நீங்கள் வந்து அந்த எழுதுனவங்களையும் கொண்டு போய் வாசகர்கிட்ட சேர்க்குறீங்க. உனக்கு புத்தகம் பிடிக்கலன்னா திரும்ப கொண்டு வந்து கூட நான் காசு திரும்ப கொடுத்துட்றேன்றீங்க. அது ஒரு நல்ல அமைப்பாக இருக்குது. அதை பற்றி சொல்லுங்கள்.
அது இப்போ நிறையா இப்போ நடந்துச்சு. இப்போ அண்மையில் வேல்பாரி வந்த புதுசு, வேல்பாரி வந்து அது நிறைய விற்றுச்சு. வேல்பாரிக்கு அடுத்து படிச்சுட்டு தேடுறாங்க. இப்போ சோழ வங்கின்னு ரெண்டு பாகம் வந்திருக்கு. அது இப்படி தான் சொல்லி கொடுத்தோம். இப்போ முகவரி கூட இருக்குது. பெங்களூரில் ஒரு அம்மா எல்லாம் நிறையா புத்தகம் வாங்கிட்டு ஒரு செட்டு வாங்கினாங்க. ஒரு தயக்கமாக இருந்தது. அம்மா நீங்கள் கொண்டு போங்க, பணம் கொடுக்க வேண்டாம், நீங்கள் கொண்டு போய் படிச்சுட்டு பிடிச்சா படம் அனுப்புங்க, இல்லைன்னா அடுத்த இடம் வரும்போது புஸ்தகத்தை கொண்டு வந்துருங்க. எடுத்துகிட்டு போயிட்டாங்க. போய் ஒரு மாதம் கழித்து, ஐயா படித்தது புஸ்தகம் நான் திரும்ப அனுப்பலை, இன்னும் 4 முகவரி தாரேன், அவங்களுக்கெல்லாம் புஸ்தகம் அனுப்புங்க, 5 செட்டுக்கு பணம் அனுப்பிச்சிருந்தேன்னா 5 செட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அமௌண்ட்டு. இப்படி பல புஸ்தகங்களை ஆராச்சார் இப்போ சொல்கிற வையாசு 19, வையாசு 19 இந்த கண்டிஷனில் கொடுத்துருக்கேன். நிறையா படிச்சுட்டு இருக்காங்க, படிச்சுட்டு பேசுகிறாங்க. நான் இவ்வளவு வாழ்க்கையை இப்படி நம்மளை எங்கே எங்கே அழைச்சிட்டு போகுது. இது வந்து பஞ்சபூதத்தை விட, வானத்தை விட, கடலை விட, காற்றை விட மிக வலியது, சக்தி வாய்ந்தது புத்தக வாசிப்பு. அதை நாம் உணர்ந்து கொள்ளவில்லை.
இப்போ நீங்கள் இதை தொழிலாக பண்ணுறீங்க இல்லையா, இதில் இருக்கிற சவால்கள் என்ன இல்லையா?
சவால் ரெண்டு விஷயம். டன் கணக்கான நான் மகிழ்ச்சி அடைவதற்கு, சந்தோஷம் கொள்வதற்கு, இதை புனிதமாக கருதுவதற்கு டன் கணக்கான விஷயங்கள் இருக்கிறது. மைனஸ் பாயிண்ட்டு, ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்டு, உழைப்புக்கும் முதலீட்டிற்கும் தகுந்த லாபம் இல்லை. இது ஒன்று மைனஸ் பாயிண்ட். ஆனால் மகிழ்ச்சி அடைவதற்கு நிறைய இருக்குது. எவ்வளோ உன்னதமான, இப்போ நீங்கள் எங்கள் பதிப்பகத்திலே பார்க்கலாம். வரும்பொழுது செருப்பை விட்டுட்டு தொட்டு கும்பிட்டு உள்ளே வர்றவங்க இருக்காங்க. புத்தகம் வாங்கும் பொழுது கமிஷன் போட வேண்டாம், கழிவு போட வேண்டாம், முழு விலை எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்கிற வாசகர்கள் இருக்காங்க. இது எங்கே எங்கேயும் பார்க்க முடியாது.
இப்போ இந்த காப்புரிமையெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த காப்பிரைட் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ அமெரிக்கா மாதிரி நாட்டிலலாம் இப்போ எழுத்துக்கு வலிமை இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹாரி பாட்டர் எழுதுறாங்க, அதை வந்து படம் பண்ணுறாங்க, அதற்குரிய தொகையை ஹாரி பாட்டர் எழுதுனவங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
கொடுத்துறேன்.
அந்த சட்டம்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி நம்ம ஊரில் அந்த அளவுக்கு இல்லை.
அது இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, இங்கே போட்டால் விற்பனை ஆகிறதுக்கே உறுதி இல்லை. இப்போ நீங்கள் ஒரு படைப்பாளி, உங்களை நம்பி நாங்கள் 1 லட்ச ரூபா போடுறோம், எங்களுக்கு லாபம் வேண்டாம், இந்த பேங்க்கு இன்ட்ரெஸ்டாவது வரணும்ல, அதுக்கு உத்தரவாதம் இல்லை. சரி, பேங்க் இன்ட்ரெஸ்ட் வேண்டாம், அந்த 1 லட்சம் போட்டோமே, அந்த 1 லட்சத்தை திரும்ப எடுக்க முடியுமா? அதுக்கு உத்தரவாதம் இல்லை. இந்த தொழில் நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஆனால் அந்த காப்புரிமைக்கு என்னையா பண்ணலாம்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அரசு என்ன
இல்லை, காப்புரிமை விற்கிறவங்களுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. இப்போ காப்புரிமை வாங்குகிற எழுத்தாளர்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் முறையாக போயிட்டுருக்கு. ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். சென்னையில் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு புத்தக கண்காட்சியில் நடக்கும்போது ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. 2-3 பதிப்பகம் தான் இன்சூர் பண்ணியிருந்தாங்க, பாக்கியெல்லாம் பண்ணலை. ரொம்ப கஷ்டம், புலம்பி தீர்த்துட்டோம். அதே ஆண்டுக்கு கல்கத்தாவில் நடந்தது, அங்கேயும் ஒரு தீ விபத்து நடந்தது. ஒரு 15 நாள் கழித்து கல்கத்தாவில் அடுத்த இடத்துல தீ விபத்து நடந்த இடத்த தவிர அடுத்த இடத்துல கண்காட்சி போட்டாங்க, புத்தக கண்காட்சி. ஒரே விளம்பரம் தான், தீ விபத்தால் பதிப்பாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கூட்டம் தள்ளிடுச்சு, லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக அள்ளிட்டாங்க. அந்த நிலைமை நமக்கு இங்கே இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை. நம்மளோட சிறிய மாநிலம் கேரளா, வாசிப்பு சக்தி அதிகமாக இருக்குது, வாங்கும் சக்தி அதிகம், எல்லாம் புத்தகம் படிக்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் 1000 பிரதி போடுறதே இப்போ குறைஞ்சி போச்சு. ஜனத்தொகை அதிகமாக இருக்கும்போது 1000 போட்டோம். இப்போ ஜனத்தொகை கூட்டிகிட்டு போனால் இப்போ வந்து எல்லாம் பிஓடின்னு ஒரு சிஸ்டம் வந்துருச்சு. 100 போடுறேன், 200 போடுறேன், 50 போடுறேன். இது ஆரோக்கியமான சூழல் இல்லையே.
Print on demand.
இப்போ நாம் முதல்ல நல்ல படைப்புகளை இனம் கண்டு கொண்டு போகணும், கடத்தணும், மக்கள்கிட்ட சேர்க்கணும். அந்த பணி தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு, வாசகர்களுடைய இதில் நடந்துகிட்ருக்கு.
உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்க. மனைவி, பசங்க.
மனைவி அண்மையில் தான் காலமானாங்க, பெரிய நாகி.
ஓகே.
2 பையன், ஒருவர் மருத்துவர், ஒருவர் பதிப்பாக பார்த்துக்கிறார், ஒரு பொண்ணு விஜயா. குடும்பம்லாம் நிறைவாக மகிழ்ச்சியாக இருக்குது. குடும்பம் என் சமூகமே குடும்பம் தான். எங்கள் வாசகர் பூரா எங்களுக்கு குடும்பம் தான். ரொம்ப அதிசயமான சில காட்சியெல்லாம் பார்க்கலாம். புத்தகம் வாங்கிட்டு போயிருப்பாங்க, அது டேமேஜாக இருக்கும், பக்கம் மாறி இருக்கும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பக்கம் மாறி இருந்தால் மாற்றி கொடுத்துருவாங்க, இருந்தாலும் கொண்டு வருவாங்க. நாங்கள் மாற்றி தரோன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, பேரெல்லாம் எழுதிட்டேன், புதுசு ஒன்று கொடுத்துருக்க அப்படிம்பாங்க.
புதுசு காசு கொடுத்து வாங்கிப்போம்.
காசு கொடுத்து வாங்கிக்குவாங்க. இதெல்லாம் வந்து வாசகர்களுடைய பெருமை. 48வது ஆண்டு தொடக்கத்தில் இப்படிப்பட்ட வாசகர்கள் தான் எங்களை தூக்கி பலப்படுத்தியிருக்காங்க.
இப்போ உங்களுக்கு 84 வயது ஆயிடுது அப்படின்னு சொன்னீங்க. அது அதே மாதிரி உங்களுடைய நினைவாற்றலும் நல்லா அதிகமாக இருக்குது.
இருக்குது.
அதற்கு புத்தகங்கள் ஒரு பெரிய காரணம், வாசிப்பு காரணம்.
ஆமாம், வாசிப்பு பெரிய காரணம்.
இந்த வாசிக்கிறதுனால சிந்திப்பு நிறைய வருது.
நிறைய நிறையா நிறையா வருதுல. jeyakanthan, பாலச்சந்தர், பாரதி ராஜா எல்லாம் வந்திருக்காங்க.
ஆ
வைரமுத்து, சிவகுமார், லேனா தமிழ்வாணன், கவிக்கோ எல்லாம் இந்த இடத்துல இங்கே ஆயிஷா படம் இங்கே தான் போட்டோம்.
ம் எல்லாம் இங்கே வந்து. ஆஹா.
ராமையாவின் குடிசை இங்கே தான் படம் போட்டோம்.
நீங்கள் சந்தித்த ஒரு ரொம்ப ஒரு இந்த புத்தக பதிப்புனால சந்தித்த சில மிக முக்கியமான மனிதர்கள்லாம் யாரும் சொல்லுவாங்க?
நிறைய இருக்காங்க. எவ்வளோ பேர் சொல்லலாம்.
நிறையா இருக்கு. ஆ
எம்.எஸ். உதயமூர்த்தி, அப்துல் கலாம், சந்திரகாருடைய புகைப்படம்லாம் இருக்குது.
ஆ. ஓ, அவரே இங்கே வந்திருக்காரு.
அவர் இங்கே இல்லை, அவருடைய நினைவாற்றல் வந்து பெரிய செய்தி.
ஆ
அவர் வாஜ்பாய் அரசில் அவர் அறிவியல் ஆலோசகராக இருந்தார்.
ஆ
இப்போ 1999 அவருடைய அக்னி சிறகு ஹிக்கன்தாசனமாக அண்ணா சாலையில் வெளியிடப்படுகிறது.
ஆ.
நான் முதல் பிரதி வாங்குகிறேன்.
ஓ, நீங்கள் தான் முதல் பிரதி வாங்க.
அப்போ kannadhasan பதிப்பகம் காந்தி வெளியிடுறார், எல்லாரும் இருக்கோம்.
ஆமாம்.
அவர் முதல் பிரதி வாங்கும்போது அப்துல் கலாம் கிட்ட கேட்குறாரு, சார் ஒரு 10,000 விற்குமா அப்படின்னு கேட்டார். 10,000 விற்குமா அப்படின்னு கேட்டார். நான் சிரிச்சுட்டு ஒன்றும் சொல்லலை. 99 முடிஞ்சிருச்சு. 2003 அண்ணா யூனிவர்சிட்டியில் 1,00,000 பிரதி விற்று முடிஞ்சிருச்சு. 1,01,000 பிரதி வெளியீட்டு விழா அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலகுருசாமி துணைவேந்தர், நாங்கள் காந்தி எல்லாம் நாங்கள் இருக்கோம். அப்போ வந்து சொல்கிறாரு, ஒரு உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டேன், பட் 10,000 விற்குமான்னு கேட்டேன்.
அதை ஞாபகம் வச்சு
அதை ஞாபகம் சொல்கிறார். அவ்வளவு அவருக்கு நினைவாற்றல்.
ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களுடைய 48வது ஆண்டு விழாவில் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
இல்லை, உலகம் முழுக்க தமிழர்கள் வந்து நிறையா எதிர்பார்க்குறாங்க ஒரு மாற்றத்தை. தமிழர்களுக்கு தமிழர்கள் பெருமை தெரியலை தவிர வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் பூரா நம்முடைய மொழிக்காகவும் நம்முடைய நாட்டுக்காகவும் அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். புத்தகம் அவ்வளோ வலிமை வாய்ந்தது. இதனுடைய சக்தி, ஆற்றல் வாய்ந்த சக்தி. இதை இவங்களுடைய இந்த இதன் மூலம் வாசகரிடம் மேலும் வாசிப்பை 48வது ஆண்டில் பெருக்கும்படி ஒரு விண்ணப்பத்தை உங்கள் முன்னால் வைக்கிறேன். செய்வீர்கள் என்று நம்புகிறேன்.
நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
ஐயா.